அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தொழில் பற்றி பார்க்க போகிறோம். தொழில் பற்றி பார்க்கும்போது நம்மளுடைய ஜீவனகாரகன் சனி பகவான் மட்டுமே. சனி பகவானுடைய தொடர்பை வச்சு நம்ம செய்யக்கூடிய தொழில்கள், நமக்கு கர்மாவுக்கு ஏற்றபடி எந்த தொழில் ஜென்மத்தை செய்ய போகிறோம், நமக்கு என்ன எந்த விதமான ஜீவனம் அமைய போகுது என்ற விஷயத்தெல்லாம் வந்து சனி பகவான் வச்சு நம்ம சொல்லப்படுது. அப்போ சனி பகவான் வச்சு சொல்லப்படுது சொல்லும்போது நம்ம பாரம்பரிய முறையில் வந்து பார்க்கும்போது லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தை வச்சு தொழில் பாவத்தை பார்ப்போம். இல்லை 10ஆம் அதிபதி எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கோ அதை வச்சு தொழில் பாவத்தை பார்ப்போம். பார்த்தாலும் பிருகுநந்தி நாடி அப்படின்னு முறை ஒன்று இருக்குது. பிருகுநந்தி நாடி முறைன்னு சொல்லும்போது பிருகுநந்தி நாடி முறையில் வந்து 7 கோள்கள், 7 கோள்களும் தனித்தனி காரகத்துவத்தை பிரித்து கொடுத்துருக்காங்க. பிரித்து கொடுக்கும்போது அது சனிக்கு வந்து ஜீவகாரகன் சனி அப்படின்னு ஜீவகாரகன் சனிக்குன்னு ஒரு காரகத்துவத்தை பிரித்து கொடுத்துருக்காங்க. ஜீவகாரகன் சனின்னு சொல்லும்போது நம்ம இந்த பிறவியில் எதை அடிப்படையாக வச்சு ஜீவனமாக வச்சு ஜீவனம் செய்ய போகிறோம், நமக்கு எந்த தொழில் அமையும் இந்த விஷயத்தை வந்துட்டு நம்ம பிறக்கும்போது எழுதப்பட்ட விதி. நம்ம வந்து இந்த துறையை தான் எடுத்து படிக்கிறோம், இந்த துறையில் வேலை செய்கிறோம், இல்லை படிப்புக்கு சம்மந்தம் இல்லாமல் இன்னொரு துறையில் வேலை செய்வாங்க, துறையை தாண்டி வெற்றி பெறுவாங்க. சரி, இந்த துறையை தான் ஜெயிப்பேன்னு சொல்லி அதிலே வாழ்க்கையை வீணாகிட்டு இருக்கிற நபர்களும் நிறைய இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது சனியோட எந்த கிரகம் தொடர்பு கொள்ளுதோ அந்த கிரக காரத்துவம் மட்டும்தான் நம்ம இந்த ஜென்மத்தில் வந்து அதன் மூலிமா சாதிக்க முடியும், வெற்றி பெற முடியும். அதன் மூலிமா ஜீவனம் அடைஞ்சு பொருளாதார வாழ்க்கையில் வெற்றியில பெற முடியும். அப்போ சனியோட எந்த கிரகம் தொடர்பு கொள்ளுதோ அந்த கிரகத்தோட தன்மை அப்படின்னு சொல்லும்போது சனிக்கு 1 5 9, அதாவது சனிக்கு 1 5 9 எந்த கிரகங்கள் இருக்குதோ அந்த கிரகங்கள் முதல் முக்கியத்துவம் பெறக்கூடிய கிரகங்கள். அப்போ சனிக்கு 1 5 9 9ல் வந்து சனியோடைய பகை கிரகங்கள் இருக்கிற பட்சத்தில் அதிகமான பிரச்சனை தான் வந்து கொடுக்குது. அப்போ சனியோட பகை கிரகங்கள் சொல்லும்போது வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம செவ்வாய், முதல்ல செவ்வாய் எடுத்துக்கிறோம். அப்போ செவ்வாய் வந்து சனிக்கு 1 5 9 செவ்வாய் இருக்கும்போதுன்னு பார்க்கும்போது அந்த வந்து அவங்க டெக்னிக்கல் லைனு, எலக்ட்ரிக்கல், இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்டது. அதாவது சனிக்கு 1 5 9 செவ்வாய் இருக்கிற பட்சத்தில் அந்த நபர் வந்து ஒரு ஏசி ரூமில் ரொம்ப சுகபோகமான வாழ்க்கை செய்யக்கூடிய வாழ்க்கை அவங்களுக்கு அமையாது. அவங்களுக்கு களத்தில் இறங்கி வேலை செஞ்சாங்க, இல்லை அவங்களே வேலை செய்யாட்டியும் அவங்கள சுற்றி எப்பயுமே வந்து ஒரு பரபரப்பான இயக்கத்தோடு உள்ள தன்மை அவங்களை சுற்றி இயங்கிட்டே இருக்கும் சனி செவ்வாய் அமைப்பு பெற்றவங்க. அப்போ சனி செவ்வாய் அமைப்பு பெற்றவர்கள் அவங்க சார்ந்த, அதாவது டெக்னிக்கல், ஃபேக்ட்ரி சம்மந்தப்பட்ட துறைகள், மெக்கானிக்கல், டிரைவிங் சொல்ல முடியாது, டிரைவிங்னா அதில் மெக்கானிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இதை நீங்கள் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனினா ஹார்ட்வேர் ரெடி பண்ணுறது, மேக்கிங் பண்ணுறது, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சனி செவ்வாய் அமைப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வரும். இதை வந்து சனி கேது, சனி கூட 1, 5, 9 சனி கேது இருக்கிற பட்சத்தில் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய தடைகள், தொழில் தடைகள், எந்த தொழிலுமே செய்யறதுன்னு தெரியாமல் போகிறது. அவங்க படித்த படிப்பு ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் அவங்களுடைய திங்கிங் தாட்ஸ் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய அவங்களுடைய மனம் பார்த்தீங்கன்னா ஒரே நிலையில் இருக்காது. அப்பப்போ அவங்க மாற்றிப்பாங்க. அவங்களுக்குள்ள அவங்களுக்கு எந்த டேஸ்ட்னு பிடிக்காது. ஒரு தொழில் பிடிச்சிருக்கு, அந்த தொழில் செய்கிறாங்கன்னா அந்த தொழில் மேலே அவங்களுக்கு திடீர்னு விருப்பம் வந்துடும். அந்த தொழில் விட்டு விலகலாம், வேறு தொழில் வேணும். அவங்க எதை நோக்கி போகிறாங்கன்னே தெரியாத ஒரு தன்மை கொடுத்துட்டு சனிக்கேது சேர்க்கை இருக்கிறதுலே இந்த சனிக்கேது சேர்க்கை தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு சேர்க்கை. சனிக்கேது ஒன்றா சேர்ந்திருந்தாலும், சனிக்கு 1, 5, 9 கேது இருந்தாலும் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகப்படியான கஷ்டங்களை அனுபவிக்கிற ஒரு நபராக தான் இருக்காங்க பார்த்த வரைக்கும். எப்படின்னு பார்க்கும்போது பாருங்க, சனி கேது சொல்லும்போது கேதோட அம்சமாக, அது கேதோட அம்சம் சொல்லும்போது நாணம், ஆன்மீகத்துறை, ஜோதிடம், ஆன்மீகம் சம்மந்த தத்துவார்த்தமான விஷயங்கள், கேதோட அம்சம் உள்ள துறையில் அவங்க போகும்போது மிகப்பெரிய உயர்ந்த புகழ் அடைகிறாங்க. மிக சிறந்த நாணயங்கள்லாம் சனி கேது அமைப்போடு தான் பிறந்திருக்காங்க. ஆனால் இந்த லௌகிக வாழ்க்கையில் இந்த சனி கேது அமைப்பு உள்ளவர்கள் வந்து எதை தேடுறாங்களோ அவங்களுக்கு தெரிய மாட்டேது. ஏதோ ஒன்று தேடுறோம் ஆன்மீக சார்ந்த விஷயத்தில், நான் ஒரு ஆன்மீகவாதி, நான் சன்னியாசியாக போகிறேன், இந்த மாதிரி ஒரு மனப்பான்மையிலேயே பதட்டக்கூடிய தன்மைகள் ஒன்று உண்டாகுது. அந்த சனி கேது சேர்க்கையில் வந்து அதே 1, 5, 9 வந்து சந்திரன் உள்ளே வந்துட்டான்னா மனம் சலனம் ஆகிடுது. எதுலையுமே நிலையான முடியல. ஆன்மீகத்திலும் நிலையான ஒரு இது இல்லை. ஆன்மீகத்தில் ஒரு சரியான குரு சூஸ் பண்ண முடியல. எந்த இந்து மதம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இல்லை கிறிஸ்துவ மதம் இருக்கட்டும், முஸ்லீம் மதம், அந்த மதத்தை சம்மந்தப்பட்ட பல வகையான குளறுபடிகள். திடீர்னு கடவுள் இருக்குன்னு, திடீர்னு கடவுள்னாங்க, திடீர்னு வந்து தான் தான் கடவுள்னுவாங்க. இந்த சனி கேது சந்திரன் சலனம் ஆயிடுவாங்க. சலனம் சொல்லும்போது சந்திரன் வந்து சலனம் அப்பப்போ தன்னை மாற்றிக்கக்கூடியது. அப்போ எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோன்ற ஒரு தன்மையே தெரியாமல் வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு கஷ்டமான கடினமான நிலையை வந்து கொடுத்துட்டு இருக்கு. அப்போ சனி கேது சேர்க்கையை உள்ள ஒரு ஜாதகம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் 32 வயசுக்கு பிறகு தான் அவங்க வாழ்க்கையில் டெவலப்மெண்ட் விஷயமே கிடைக்குது. 32 வயசுக்கு பிறகு தான் அவங்க டெவலப்மெண்ட்டே கிடைக்குது. அது வரைக்கும் பெரிய போராட்டங்கள், பிரச்சனைகள். ஆனால் அவங்க முழுக்க முழுக்க வந்து எப்போ சனியோட கேது சம்மந்தப்பட்டாரோ அப்பயே அவங்களோட இந்த பிறவி ஜீவன் பார்த்தீங்கன்னா கர்மா என்ன, விதினா என்ன, நாணத்தை அடையிறது. நம்மளை நோக்கி இன்னொரு சக்தி, அந்த சக்தியை நோக்கி தன்னுடைய உள்மன ஆற்றல், இன்னர் மைண்டில் உள்ளே போகக்கூடிய தன்மை, இதுதான் சனிக்கேது தன்மை கொடுக்குது. இப்போ சனிக்கேது தன்மைன்னு சொல்லும்போது அதன் சார்ந்த துறையில் நிறைய ஏகப்பட்ட துறைகள் இருக்குது. அந்த துறையில் போகும்போது வெற்றி பெறாங்க.
ஆனால் அந்த சனிக்கு ஏது சம்மந்தப்பட்டு சந்திரன் சம்மந்தப்பட்டு தான் ரொம்ப பிரச்சனை. சில பேர் பார்த்தீங்கன்னா மனநோயால் சொல்ல முடியாது, நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா ஒரு நாலேஜ் இருக்குது. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு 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 கிரியேட்டிவ் மைண்டு உண்டாகிக்கிட்டு அவங்க ஒரு இன்னொரு உலகத்தில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. சனிக்கேது இருக்கிறதுலே வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு சேர்க்கை. ஆனால் சிறந்த சேர்க்கை ஆன்மீகத்துறைக்கு வந்து அது ஒரு மகானுக்கான சேர்க்கை, ஒரு ஞானிக்கான சேர்க்கை சனிக்கேது சேர்க்கை. ஆனால் லௌகிக வாழ்க்கையில் அந்த மனிதன் மிகப்பெரிய பிரச்சனை சொன்னான். அடிக்கடி நீங்கள் சனிக்கேது சேர்க்கை உள்ளவங்க பாருங்கள், அவங்க தான் அடிக்கடி தொழில் தடை. ஒரு வேலையில் வந்து ஒரு வருஷம் கண்டினியூ இருக்க மாட்டாங்க, ரெண்டு வருஷம் இருக்க மாட்டாங்க. அப்பப்போ தொழில் இடம் மாறிட்டே இருப்பாங்க. பிஸ்னஸ் வந்து ஒரு சர்க்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருஷம் 7 வருஷம் நல்லா போயிட்டு இருக்கும், திடீர்னு அப்படியே படுத்துரும், பிஸ்னஸ் டவுனு. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறானாலும் அந்த பிஸ்னஸை டெவலப்மெண்ட் கொண்டு வர முடியல. சனிக்கேது சேர்க்கைன்னு சொல்லணும்னா அது இன்னும் ஏகப்பட்ட வீடியோனால சொல்ல முடியும். அடுத்த வீடியோவில் வந்துட்டு இந்த சனி ஜீவகாரகன் சனி, கர்மகாரகன் சனி, அவருடைய தொடர்புகள் நம்ம ஜாதகத்தை எப்படி எப்படிலாம் வேலை செய்யுதுன்னு வந்து என்னுடைய அனுபவத்தை.